Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் பரபரப்பாக போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, டாக்டர் மல்லிகாவை வச்சு எப்படியாவது மகேஷ் ம- ரேவதி கல்யாணத்தை நிறுத்திடணும்னு சொல்லிட்டு கார்த்திக் ட்ரை பண்ணாரு. ஆனால் டாக்டர் மல்லிகா இந்த விஷயத்தில் என்னால் ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அதை சாமுண்டீஸ்வரிட்டையும் சொல்லிட்டாங்க. உன் டிரைவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு, அவர் ஒரு நல்ல விசுவாசமான வேலைக்காரன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிக்கும் தானுக்கு தெரிஞ்ச எல்லா மேட்டரையும் டாக்டர் மல்லிகாட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்ம மாயா வந்து ஒட்டு கேட்டுடுறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, மாயா ஒரு புது திட்டம் போடுறாங்க. எப்படியாவது ரேவதிக்கும் மகேஷ்க்கும் கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நம்மளை கண்டிப்பாக கொன்றுவா சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது ஒரு அவசர கல்யாணம் பண்ணணும், ஏதாவது ஏமாத்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிளான் பண்றா அப்படிங்கிறது அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஏதாவது பண்ணி கண்டிப்பாக மகேஷ் ரேவதி கல்யாணத்தை நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சந்திராவோட ஹெல்ப் அவ கேட்பா, ச சிவனாண்டியும் சந்திராவும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன நடக்க போகுதுங்க நம்ம முழு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.